உங்கள் உங்கள் எல்லாருக்கும் நீங்கள் இந்த நிகழ்ச்சிக்கு வந்ததற்காக உங்கள் எல்லாருக்கும் என்னோட நன்றி. செவர்லி பூச்சரம் அந்த இஷ்யூ வந்து ஒரு சில மாதங்கள் ஆயிடுச்சு. ஜூனில் இந்த பிரச்சனை வந்து வந்தது. நான் எதிர்பார்க்கல நிஜமாவே. அவங்க கூட பேச்சுவார்த்தை பண்ணி அவங்க அது சம்மந்தமாக எந்த ரியாக்ஷனும் இல்லை, நீங்கள் லீகலாக மூவ் பண்ணுறதுனா பண்ணுங்க அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் தான் நாம் ஒரு ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்று இஷ்யூ பண்ணோம். அதுக்கப்புறமும் அவங்க சைடில் இருந்து எந்த இதுவும் இல்லை. ஸோ லீகல் நோட்டீஸ்லாம் அனுப்பிச்சதுக்கு அப்புறமும் இது எங்களோட என்னோட கதை தான் அப்படிங்கிற நிலைப்பாடு இருந்தாங்க. நிறைய பத்திரிகைகள், குறிப்பாக ஒயர் மாதிரியான பத்திரிகைகள் வந்து அவங்களே ரெண்டு இந்த டெக்ஸ்டையும் அந்த படத்தையும் கம்பேர் பண்ணி இதில் எவ்வளோ சிமிலாரிட்டிஸ் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப டீட்டெயிலாக எழுதுனதுக்கு அப்புறமும் அவங்க சைடில் இருந்து நம்மக்கிட்ட எந்த என்ன சொல்கிறது எந்த எந்த பேச்சுவார்த்தையுமே அவங்க பண்ணல. பட் அந்த நிலைப்பாடுலேயே இருந்தாங்க. ஸோ இந்த இஷ்யூ இப்போ லீகலாக நம்ம முன்னெடுத்துட்டு இருக்கோம், சட்ட ரீதியாக அதில் நடவடிக்கைகள் எடுக்கிறதுக்காக. இப்போ இந்த தருணத்தில் வந்து அவங்க ஒரு இது வந்து அவங்களுக்கு ஒரு இஷ்யூவே இல்லை, இந்த மாதிரி ஒரு விளிம்பு நிலை வாழ்க்கையை வந்து ஒரு அப்ராப்ரியேட் பண்ணியிருக்காங்க, ஒரு பார்ப்பன திரிபுவாதம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற அந்த இஷ்யூ வந்து அவங்களுக்கு ஒரு சின்ன இவ்வளோ எதிர்ப்பு வந்ததுக்கப்புறமா அதை பற்றி அவங்க கவலையே படலைங்கிறத நம்ம எதை வச்சு புரிஞ்சுக்கணுன்னா, இப்போ போன வாரம் நினைக்கிறேன், ஒரு வாரத்துக்கு முன்னாடி அவங்க வந்து ஒன் மில்லியன் வியூஸ் அப்படின்னு போட்டு அதை செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. கேக்கெல்லாம் கட் பண்ணி அது வந்து இன்ஸ்டாகிராமில் அந்த ஃபோட்டோவெல்லாம் ஷேர் பண்ணியிருக்காங்க. இப்படி தான் இருக்குது இந்த சமூகம். எல்லாத்தையும் தொடச்சி போட்டுட்டு அவங்க என்ன செய்யணுமோ அதை வந்து தொடர்ந்து அடுத்த அடுத்த இது வந்து சி நம்ம வேணால் அமைதி ஆயிடுவோம். பட் இந்த மாதிரியான ஒரு அப்ராப்ரியேஷனுங்கிறது, குறிப்பாக பிராமணிக்கல் அப்ராப்ரியேஷனுங்கிறது காலங்காலமாக நடந்தும் கூட அது இப்படி தான் கண்டுகொள்ளப்படாமல், ஏன்னா இந்த பொது சமூகம் அமைதியாக இருக்குது இந்த மாதிரியான விஷயங்களுக்கு. ஸோ கண்டுகொள்ளப்படாமல் உதிரிகளாக எனக்கு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணாங்க. பட் இது என்னோட பிரச்சனை மட்டும் இல்லைன்றது தான் நான் இங்கே பதிவு செய்ய விரும்புகிறது. வந்து தொடர்ச்சியாக நடக்குது. இந்த துறையில் மட்டும் இல்லை, இலக்கியம் மட்டும் இல்லை, நீங்கள் வந்து கல்வித்துறையில் நடக்குது, அரசியலில் நடக்குது, அம்பேத்கர் அப்ராப்ரியேட் பண்ணுறாங்க, இந்த மாதிரி தொடர்ச்சியாக நடக்குது. ஆனால் இதுக்கு வந்து ஒரு கலெக்டிவ் ரெசிஸ்டன்ஸ் வந்து நம்ம சமூகத்தில் இல்லை. அதனால தான் மீண்டும் மீண்டும் வந்து இந்த பார்ப்பனிய மேலாதிக்கம், திரிபுவாதம்லாம் இங்கே வந்து நிலை நிறுத்தப்படுது. வரலாறு முழுக்க நமக்கு வந்து உதாரணங்கள் இருந்தும் நாம் வந்து இந்த மெஜாரிட்டி மக்கள் வந்து அதை பொருட்படுத்தலை அப்படிங்கிறது வந்து இன்றைக்கி நம்ம என்ன பிரச்சனையெல்லாம் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கோமோ அதுக்கான காரணம் வந்து அந்த கலெக்டிவ் ரெசிஸ்டன்ஸை நம்ம முன்னெடுக்காதது தான் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். தோழர்களுக்கு நன்றி. சில மாதங்களுக்கு அப்புறமும் இது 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 என்ன சொல்கிறது, இது ஒரு அன்எண்டிங் ஃபைட்டாக தான் இருக்க போகுது. என்ன வச்சு பற்றி மட்டும் சொல்லலை, ஜென்ரலாகவே இது வந்து ஒரு பொதுவாகவே இது வந்து இந்த அப்ராப்ரியேஷனுக்கு எதிராக நம்ம இயங்க போகிறோம். சில மாதங்கள் ஆயிட்டா கூட நீங்கள் இந்த கூட்டத்தில் இந்த நூல் அறிமுகம் வந்து ரொம்ப சிறப்பாக பண்ணீங்க. இந்த தருணத்தில் இந்த கதையை முன் வச்சு நீங்கள் ஒரு கண்டனத்தை தெரிவித்தது வந்து எனக்கு நான் எதிர்பார்க்காத ஒரு மகிழ்ச்சி. ஸோ தோழர்களுக்கு என்னோட நன்றி. நூலை அறிமுகம் செய்தவங்க தோழர் கு குயிலன் அவர்கள், அப்புறம் கார்த்திக் தோழர், எல்லாருமே வந்து என்ன சொல்கிறது, அந்த கதை என்ன மாதிரி நோக்கத்திற்காக என்ன மாதிரி இமோஷன்ஸோட எழுதப்பட்டதோ, அம்மாவின் பிரசவமாக இருக்கலாம், செந்நிலமாக இருக்கலாம், தாகமாக இருக்கலாம், குலச்சிங்க காவு தோழர் சுசீந்திரா சொன்னாங்க அந்த குறிப்பிட்ட அந்த கதை எனக்கு அந்த தொகுப்புலேயே ரொம்ப பர்சனலாகவும் எனக்கு ரொம்ப நான் எழுதும்போதே எனக்கு ரொம்ப பாதிப்பை உண்டு பண்ண கதை வந்து குலச்சிங்க காவு. அதாவது தோழருக்கு நான் அதாவது நூலை அறிமுகம் செய்த எல்லா தோழர்களுக்கும் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். டோனி மோரிசனோட கோட் ஒன்று எனக்கு ரொம்ப பிடிக்கும். என்னென்னா, நீங்கள் வாசிக்க விரும்புகிற ஒரு நூல் அது இன்னும் எழுதப்படலைன்னா அது நீங்கள் தான் எழுதணும் அப்படின்னு. நான் எழுத வந்ததுலேருந்து இது இதை நான் எழுத வரும்போது ஜேர்னலிசம் படிச்சுக்கிட்டு இருந்த போதே நான் இதை வாசித்தேன். அப்படி என்னோட நான் ஃபிக்ஷன் இருக்குல்ல, என்னோட ரிப்போர்ட்டாஜ், என்னோட செய்தி கட்டுரைகள், நான் பண்ண ஜேர்னலிசம் ஒர்க் இருக்குல்ல, அதுக்குமே இதுதான் வந்து ஒரு மோட்டிவேஷன் சொல்லலாம். ஏன்னா நான் வந்து இந்த சமூகத்தில் சுற்றி சுற்றி சாதி, மதம், பாலினம் சார்ந்து பல வகையான பிளவுகள், பாகுபாடுகள் இருந்தபோதும் அது சம்மந்தமான டெக்ஸ்ட் அதாவது கரண்ட்டாக நீங்கள் வந்து ஹிஸ்டாரிக்கலாக கூட நமக்கு ஓரளவுக்கு நமக்கு கிடைக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இன்றைக்கி நான் வந்து ஒரு ஒரு ஜேர்னலிஸ்ட்டுங்கன்னா ஒரு ப்ரெசண்ட்டில் வேலை செய்கிறவங்க, ஒரு கரண்ட் அஃபேர்ஸில் இருக்கிறவங்க. ஸோ எனக்கு என்ன இருக்குது, எனக்கு என்ன முன்மாதிரி இருக்குது, நான் வந்து இந்த இந்த என்ன சொல்கிறது, ஒரு இன்விசிபிளாக இருக்கிற அருவமாக்கப்பட்ட மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் வராத மக்களை பற்றி நான் எழுதணும் அப்படின்னா அதுக்கு என்ன, எனக்கு முன்னாடி என்ன சோர்ஸ் மெட்டீரியல் இருக்குன்னு பார்த்தா ஒன்றுமே இல்லை. நான் வாசிக்கணும்னு நினைக்கிறேன் அதை பற்றி. ஆனால் வந்து நான் பார்த்த எந்த மேகசின்லையும் சரி, இங்கிலீஷில், தமிழில் எங்கேயுமே வந்து ஒரு ரூரல் ரூரல் ரிப்போர்ட்டிங்னு ஒன்று கிடையவே இல்லவே இல்லை. ஸோ நான் வந்து ரூரல் டிப் ரிப்போர்ட்டிங் பண்ணணும், கிராமப்புறம் சார்ந்து. ஏன்னா இந்தியாங்கிறது வந்து எழுபது சதவீத மக்கள் வந்து கிராமப்புறங்களில் இருக்காங்க. இன்றைக்கி நாம் பார்க்குற பிரச்சனைகளோட எல்லா ஊற்று அப்படின்னா அது வந்து கிராமப்புறங்கள் தான். ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு இதழியல் படித்த ஒரு இதழியலாளராக நாம் வந்து கோர் இஷ்யூஸை ரிப்போர்ட் பண்ணோம், பேர்னிங் இஷ்யூஸை ரிப்போர்ட் பண்ணோம் அப்படின்னு வரும்போது நமக்கு முன்மாதிரி இல்லை. ஸோ அந்த கட்டுரைகளை நம்ம தான் எழுதணும் போல் அப்படின்னு நினச்சி தான் வந்து நான் கிராமப்புற சாதிய ஒடுக்குமுறைகள் சார்ந்து வந்து எழுத தொடங்கினேன். அதே தான் வந்து நம்ம ஃபிக்ஷனுக்கும் பொருத்திக்கலாம். ஏன்னா என்ன சொல்கிறது, ரெண்டு காரணங்கள் இந்த ஃபிக்ஷன் பற்றி சொல்லும்போது ரெண்டு முக்கியமான காரணங்கள். நான் வாசிக்க விரும்பின ஒன்றை நான் வாசிக்கலை இலக்கியத்தில் அப்படின்னு சொல்லி ஸோ குறிப்பிடணும் அப்படின்னா, ஒன்று பெண்கள். ஏன்னா நம்மளோட சாதி அமைப்போட மத மத நம்பிக்கைகளோட கலாச்சார அந்த பிடிமானங்களோட மொத்த சுமையையும் தன் தலையில் வாங்கிக்கிறவங்க யாருன்னா பெண்கள் தான். ஆனால் குறிப்பாக கிராமப்புற பெண்கள், நடுத்தர வர்க்க பெண்கள். ஆனால் அந்த பெண்களோட இந்த சமூக அழுத்தங்கள் சார்ந்த புனைவு வந்து பெரிதளவில் இங்கே கிடைக்கல. அதுதான் ஆக்சுவலி நம்மளோட லிட்ரேச்சரோட மையப்புள்ளியாக இருந்திருக்கணும். அப்படி ஒன்று இல்லை, அப்படி ஒன்று வாசிக்கணுன்னா அப்படி இல்லை அப்படின்னு. ஸோ அந்த குலச்சிங்க காவு குலச்சிங்க காவு கதையை வந்து எழுதும்போது எனக்கு ரொம்ப என்ன சொல்கிறது, தலித் பெண்கள், ஒடுக்கப்பட்ட சமூக பெண்கள் எழுத வரதுங்கிறது ரொம்ப பின்னாடி தானே நடந்தது. பெண்கள் இலக்கியமே ரொம்ப பின்னாடி தான் வந்தது. ஸோ தலித் பெண்கள் இலக்கியம்ங்கிறது, தலித் தலித் இலக்கியம் அதுக்குள்ள பெண்கள் அப்படின்னு வரும்போது ரொம்ப உதிரிகளாக தான் இருக்கும். ஸோ இந்த பெண்கள் பெண் எழுத்தாளர்கள்னு அறியப்படுறவங்களா இருக்கலாம், இல்லை இங்கே வந்து ஒரு நூறாண்டு காலமாக எழுதிக்கிட்டு இருக்க ஆண்களாக இருக்கலாம் இலக்கியத்தில், சமகால இலக்கியத்தில். இவங்க யாருமே வந்து இந்த குடும்ப அமைப்பில் பிற்படுத்தப்பட்ட சமூகங்கள் அந்த பெண்கள் மேலே சுமத்தி வச்சிருக்க அழுத்தம்னு ஒன்று இருக்குல்ல, ஒரு சுமை இருக்குல்ல, அதை பற்றின பதிவு வந்து எங்கேயுமே இல்லை. ஆனால் நாம் ஒன்று என்ன அந்நியமாவா வாழ்கிறோம், நாம் எவ்வளோ பேர் கூட உரையாடுறோம், நாம் பார்க்குறோம் இந்த சமூகத்தில் இந்த குடும்ப அமைப்பில் இந்த பெண்கள் எப்படி இருக்காங்கன்னு நம்ம பார்க்குறோம். சுத் சுற்றி சுற்றி அவங்களே வந்து சி புரோட்டகானிஸ்டாகவும் என்னோட கதைகளில் பெண்களே இருக்காங்க, வில்லன்களாகவும் லைக் நெகட்டிவ் கேரக்டர்ஸாகவும் அவங்களே இருக்காங்க. ஏன்னா ஏன் அது சாத்தியம் இல்லை? இந்த சமூகத்தில் வந்து ஆண்கள் ஹீரோவாகவும் ஆண்களே வில்லன்களாகவும் இருக்காங்க. அப்படின்னும் போது இந்த குடும்ப அமைப்பில் பெண்கள் அவங்களோட ரெசிஸ்டன்ஸ்னால அவங்க ஹீரோ ஆகுறாங்க. அவங்களோட என்ன சொல்கிறது அந்த அழுத்தங்களை அந்த ஸ்லேவரியை அக்செப்ட் பண்ணதுனால அவங்க வந்து வில்ல ஒரு நெகட்டிவ் கேரக்டர் ரோலுக்குள்ளே போகிறாங்க அப்படிங்கிறத வந்து சொல்லணும்னு நினச்சேன். எனக்கு வந்து அந்த பல இப்போ தோழர் அவங்க அவங்க வாழ்க்கையில் நடந்ததை சொல்கிறாங்க. பட் நாம் வந்து கா கல்லூரி காலங்களில் பள்ளிக்கூடங்களில் நம்ம படித்த கூட படித்த எல்லாரும் ஓட ஒரு எசன்ஸ் தான் வந்து அந்த அந்த கதையில் வந்து கொடுத்தேன். ஸோ முதல்ல வந்து இந்த பெண்கள் இந்த நான் எப்போ அந்த குறிப்பிட்டு சொல்கிறது, இந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டில் தாமஸ் ராய்டர்ஸ் ஃபவுண்டேஷனுங்கிற அமைப்பு வந்து இந்தியா போர் நடக்கிற சிரியா ஆப்கானிஸ்தானை விடவும் நூற்றி தொண்ணூற்றி மூன்று நாடுகளில் பண்ண ஒரு ஆய்வின்படி பெண்கள் வாழ தகுதி இல்லாத ஒரு ஆபத்தான நாடுல முதல் இடத்துல இந்தியா இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் என்ன காரணங்கள் அப்படின்னு ஒரு ஆறு விதமான காரணங்களை வந்து அவங்க லிஸ்ட் அவுட் பண்ணும்போது அதில் முதன்மையான விஷயமா இந்த கலாச்சார நடைமுறைகள், பெண்கள் எது விக்டிமைஸ் பண்ணுது, எது வந்து ரொம்ப த்ரெட்டனிங்காக இருக்குது பெண்களுக்கு அப்படின்னா, நாம் எந்த விஷயம்லாம் சூப்பர் இதுதான் நம்மளோட பண்பாடுன்னு போற்றி பாதுகாத்துக்கிட்டு இருக்கோமோ அந்த விஷயங்கள் தான் இந்த பெண்களை இந்த சமூகத்தில் வாழவே விடாத ஒரு ஆபத்தான சூழலை வச்சிருக்கு அப்படிங்கிறது தான் முதன்மையான விஷயம். அந்த கலாச்சார விதிமுறைகள் சார்ந்த பாகுபாடுகள், சுகாதார பிரச்சனைகள், இதெல்லாம் தான் அவங்க லிஸ்ட் அவுட் பண்ணுறாங்க. ஆனால் இந்த கலாச்சாரம், இந்த சாதிய கலாச்சாரம் இங்கே இந்த குடும்ப அமைப்புக்குள்ள பெண்களை எப்படி வச்சிருக்குங்கிறத நம்ம உண்மையிலே ஒரு என்ன சொல்கிறது, ஒரு நேர்மையாக ஒரு ரத்தமும் சதையுமா அப்படியே எக்ஸாக்டாக வந்து பதிவு செய்யவே படலை, உண்மையிலேயே இல்லை. அது அது வந்து எனக்கு ரொம்ப, அதுவும் குறிப்பாக கிராமப்புற பெண்கள், அந்த பெண்கள் வந்து அவ்வளோ விஷயங்கள் அன்றாட வாழ்க்கையில் வந்து ஃபேஸ் பண்ணுறாங்க, சாதிய அழுத்தங்களை ஃபேஸ் பண்ணுறாங்க, குடும்பங்களுக்குள்ளே அவ்வளோ வதைப்படுறாங்க. ஆனால் அதை வந்து ஆண்களும் சரி பெண்களும் சரி பதிவு செய்யவே இல்லை அப்படிங்கிறது. ஸோ அதை வந்து எனக்கு நான் ஒன்றும் எனக்கு ரொம்ப திட்டமிடலாம் இல்லை, பட் எனக்கு என்னவோ நாடி நரம்பெல்லாம் நமக்கு அது ஊறி போயிருக்கும்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி நான் எழுத உட்கார்ந்தும் போதே என்னோட ஹீரோஸ் வந்து பெண்களாக தான் வந்தாங்க. செவ்வர்லி செவ்வர்லி பூச்சரம்ல வந்து செவ்வர்லி பூச்சரம் கதை வந்து என்னோட வாழ்க்கையில் நடந்த விஷயம். நான் ரொம்ப சின்ன வயசில் பார்த்த ஒரு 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 சடங்கு முறை தான் அது. எனக்கு வந்து அந்த பெண்கள்லாம் நின்று அடி வாங்கினாங்க, ஆக்சுவலி வாங்குறாங்க. அந்த கூட்டு மாஸ் விப்பிங் இருக்குல்ல, அது அவங்க அதை வாங்குறாங்க. நான் வந்து ரொம்ப சின்ன பிள்ளை, நான் ரொம்ப ரொம்ப சின்ன பிள்ளை. அப்போ வந்து அதை அது வந்து என் மைண்டில் எனக்கு எவ்வளோ, நான் கதை ஃபிக்ஷன் ஒன்று எழுதும்போது அந்த கதை அது வருது, அந்த அந்த இமேஜ் வருது.
ஏன்னா நான் அப்போ ரொம்ப பயந்தேன் உண்மையிலேயே அந்த மாஸ் விப்பிங்கில் இந்த பெண்கள் போய் முன்னாடி முன்னாடி அவங்க நின்று அடி வாங்குறத பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுச்சுன்னா, இந்த பெண்கள் ரெசிஸ்ட் பண்ணியிருந்தா நாங்கள் வந்து இந்த கூட்டு பேயோட்டுதலுக்கு ஒத்துக்க மாட்டோம், நான் எங்கே ஏன்டா வாங்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தா என்ன நடக்கும், யாராவது சொல்லியிருப்பாங்கன்னு எனக்கு தோணுச்சு. கண்டிப்பாக ரெசிஸ்ட் பண்ணியிருப்பாங்க, இந்த ஊரில் இல்லைன்னா வேறு ஊரில் ரெசிஸ்ட் பண்ணியிருப்பாங்கல்ல. ஸோ அவங்கள வந்து நம்ம அந்த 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 ஹீரோயிக் மொமெண்ட்டை வந்து நம்ம நம்ம வந்து ஃபிக்ஷனாக ஃபிக்ஷனோட சுதந்திரம்ங்கிறது அதுதானே. இதே ஒரு மாஸ் விப்பிங்கை வந்து நான் ரிப்போர்ட் பண்ணேன்னா ஆஸ் it is என்ன இருக்கோ அதையே தான் நான் வந்து எழுதியிருப்பேன், எழுதியிருக்கேன். சாதிய வன்கொடுமைகளாக இருக்கலாம். ஏன் என்னோட கதைகளில் வந்து எல்லாரையுமே வந்து தப்பிக்க வைக்கிறது, எல்லாரையுமே வந்து ரெசிஸ்ட் பண்ண வைக்கிறது, எல்லாரையும் திருப்பி அடிக்க வைக்கிறது, கே கொஷின் கேட்க வைக்கிறது அப்படின்றது வந்து எனக்கு இந்த ஃபிக்ஷன் கொடுத்த சுதந்திரம் தான். செந்நிலம் கதை நான் வேற ஒரு விஷயத்தை ரிப்போர்ட் பண்ண போனப்போ இதுக்கு முன்னாடி இந்த ஊரில் என்னெல்லாம் நடந்திருக்குன்னு கேட்டப்போ லிஃப்ட் கேட்டு போன ஒருத்தரை வந்து சாதியை தெரிஞ்சதுக்கப்புறம் அவர் வெட்டிட்டாரு அப்படின்னு நிஜத்தில் நடந்த ஒரு விஷயந்தான். அது என்னோட ரிப்போர்ட்டில் கூட வரல. ஆனால் ஏன்னா நமக்கு அவ்வளோ விஷயங்கள் ரிப்போர்ட்டில் எழுத முடியாது. அந்த பர்டிகுலர் அதுவே ஒரு பெரிய படுகொலை, ஒரு ஏழு பேரை வெட்டின படுகொலைன்னும் போது பாஸ்டில் நடந்ததுக்கெல்லாம் நமக்கு அவ்வளோ ஸ்பேஸ் இருக்காது எழுதும்போது. ஆனால் அந்த விஷயம் எனக்கு உள்ளே கடந்தது உள்ளுக்குள்ளே. ஸோ கதைன்னு எழுதும்போது இப்படி ரெண்டு பேர் சும்மா போகிறாங்க ஒரு ஜேர்னி. இப்போ நம்ம நான்லாம் நிறைய ட்ராவல் பண்ணியிருக்கேன், எவ்வளோ பேரோட நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்ஸ், நமக்கு ஒரு பயணத்தில் நிறைய பேரோட நம்ம பழகுறோம். திடீர்னு நம்ம சாதியை தெரிஞ்சு நம்மளை ஒருத்தன் வெட்டுவான்னா இது என்னடா சமூகம்னு இருக்கும்ல. ஸோ அந்த ஒரு ஒரு இதுதான் அந்த பையன் என்ன சொல்கிறது, எனக்கு எந்த இந்த என்ன சொல்கிறது யாரையுமே எனக்கு இதில் சாக விடக்கூடாது, சாக விடவே கூடாது அப்படின்னு எனக்கு உறுதியாக இருந்தது. மேபி இதில் எனக்கு அப்படி இருக்குது, மேபி இன் ஃப்யூச்சரில் எப்படி இருக்கும் அந்த அஷூரன்ஸ் கொடுக்க முடியுமான்னு தெரியல. பட் ச சாக விட்டுறவே கூடாதுன்னு நான் இந்த செந்நிலம் கதையில் வந்து உறுதியாக நினச்சேன். ஸோ ஒன்று வந்து பெண்களை வந்து புரோட்டகானிஸ்டாக ஆக்கணும், பெண்களையே இன்னொரு லீடு வந்து நெகட்டிவ் ரோலாக இருக்குன்னா அதையும் பெண்களே ஆக்கணும் அப்படின்ற ஒரு ஒரு இது வந்து இதில் இருந்தது. ஏன்னா அப்படி ஒன்று இந்த சமூகத்தில் இல்லை அப்படிங்கிறதுனால. ரெண்டாவது ரீசன், கிராமப்புறங்கள் சார்ந்து நாம் வந்து கதைகளை எழுதும்போது எழுதும்போது நீங்கள் வந்து இப்போ அந்த அவர் சொன்னார்ல அந்த தம்பி டுவெண்ட்டி ஃபோர் இன்டூ செவன் இதுதான் நடக்குது இந்த நாட்டில். நான் வந்து எல்லாருமே சொல்கிறாங்க இந்த கதை எனக்கு தெரியும், இந்த கதை எனக்கும் தெரியும், என் லைஃப்பில் இருந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா இது வந்து இந்த நாட்டோட யதார்த்தமாக இருக்குது. நான் இது வந்து இந்த கதையை படிச்சுட்டு இது வந்து புதுசாக ஏதோ கற்பனையில் எழுதியிருக்காங்கன்னு யாரும் சொல்லுவாங்களான்னு எனக்கு தெரியல. நம்ம எல்லாருமே ஏதோ ஒரு நம்மளோட ரூட்ஸ் வந்து கிராமப்புறங்களில் இருக்கும்போது இது கண்டிப்பாக உங்களுக்கும் தெரிஞ்ச கதையாக தான் இது இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்படி இல்லைன்னா நாம் வந்து நம்ம வாழ்கிற சமூகத்தை சரியாக புரிஞ்சுக்கல, நாம் ரொம்ப அந்நியமாக வேற ஏதோ ஒரு பிரச்சனைகளை குள்ளே நம்ம உழண்டுக்கிட்டு இருக்கோம் அப்படின்றது தான். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்கிறது, இங்கே வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷமாக ஒரு நெருப்பு ஒன்று எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. ஒரு நெருப்பு எரியிற இடத்துல நம்மளோட முதன்மை செயல்பாடு என்னவா இருக்கும்? அந்த நெருப்பை அணை அணைக்கணும், இல்லைன்னா அது எல்லாத்தையுமே வந்து அழிச்சிட்டு போயிடும் இல்லையா? ஆனால் இங்கே வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷமாக சாதிங்கிற ஒரு நெருப்பு வந்து எரிஞ்சிக்கிட்டு இருக்கு. ஆனால் இதை யாருமே வந்து என்ன சொல்கிறது, லைட்டாக அப்பப்போ இப்போ பௌத்தம் வந்துச்சு, அசோகர் காலத்தில் கொஞ்சம் தண்ணி தெளிச்சாங்க, அதுக்கப்புறம் அது ஒரு கங்கு உள்ளே எரிஞ்சுக்கிட்டே இருந்து திருப்பி வந்து எல்லாத்தையும் அழிச்சிட்டு போகுது. அந்த அந்த நெருப்பை அணைக்கிறத விடவும் நமக்கு வேற என்ன வேலை எனக்கு புரியல. அந்த நெருப்பை எரிஞ்சுக்கிட்டு இருக்கு, கண்ணு முன்னாடி கொத்து கொத்தா மனிதர்கள் செத்துக்கிட்டு இருக்காங்க இந்த காலத்துலையும். ஆனால் நாம் அந்த கோர் இஷ்யூவை விட்டு நம்ம இவ்வளோ ஒரு பொலிட்டிக்கல் கயாஸ், இவ்வளோ குழப்பம். இதுக்கு முன்னாடி நான் நான் எனக்கு நான் ரொம்ப ஆச்சரியமாக இருக்கிற விஷயம் என்னென்னா, நான் யோசிப்பேன் எப்படி ஒரு எந்த சமூகத்துலையும் இல்லாத மாதிரி டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் இயர்ஸாக ஒரு சமூக அநீதி எப்படி வந்து இவ்வளோ சச் அ லாங் பீரியடில் எப்படி இவ்வளோ மாற்றம் வருது? மன்னராட்சி வருது, காலனி ஆட்சி வருது, நாடு சுதந்திரம் அடைச்சிருச்சு, ஜனநாயகம் அடைஞ்சிருச்சு. ஆனால் எப்படி ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷமாக நம்ம வந்து ஒரு விஷயம் ஒரு அநீதி இது எங்கேயுமே இற இயற்கைக்கே முரணானது இல்லை அப்படின்னு எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். ஆனால் இந்த டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் ஆஃப் என்னோட எக்ஸ்பீரியன்ஸ்லாம் நான் புரிஞ்சுக்கிட்டது என்னென்னா, இது நான் ரொம்ப கிளியராக புரியுது. இது வந்து இதோட ரிப்படிஷன் தான் முன்னாடி. அப்படியே நீங்கள் இரு இன்னொரு இருபத்தஞ்சி வருஷம், இன்னொரு இருபத்தஞ்சி வருஷம், இன்னொரு இருபத்தஞ்சி வருஷம் அப்படி தள்ளி போடுங்களேன். இப்போ இந்த இந்த டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸில் நான் ரெண்டாயிரத்தில் எழுது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் நான் பார்க்குறேன், எப்படியெல்லாம் இங்கே வந்து ஒரு சாதி ஒழிப்புக்குன்னு நடந்த முயற்சிகள் என்ன, அது எங்கே சமரசம் ஆச்சு, எங்கே வீழ்ச்சி அடைஞ்சுது, திடீர்னு ஒரு பயங்கரமான ஒரு பொலிட்டிக்கல் கயாஸ் இங்கே உருவாக்கப்பட்டிருக்கு. நாம் எதிரி யாருன்னே நமக்கு தெரியல, நிஜமாவே நம்மளோட ரியல் எதிரி யாருன்னே நமக்கு தெரியல. ஒருத்தன் வந்து நான் தான் எதிரிங்கிறான், அவனை எதிர்த்து நம்ம போராடிக்கிட்டு இருக்கோம். திடீர்னு ஒருத்தன் புது எதிரி வரான், திடீர்னு வந்து என்ன சொல்றது, இப்போ கரண்ட்டாக பார்த்தீங்கன்னா பிஜேபி, தவெக, இதெல்லாம் நம்மளோட எதிரி. நம்மளோட எதிரிங்கிறது வந்து அங்கே இருக்குது, ரூட்டில் இருக்குது, மெஜாரிட்டியோட ப்ராப்ளமாக இருக்குது. ஆனால் அது எதுவுமே கண்டுகொள்ளப்படாமல் இங்கே வந்து இந்த பொலிட்டிக்கல் கயாஸ்குள்ளேயே நாம் வந்து இப்போ சுற்றிக்கிட்டு இருக்கோம். இதுதான் ரெண்டாயிரத்தி ஐநூறு மா வருஷம் ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷமாக இந்த நாட்டில் நடந்திருக்குங்கிறது எனக்கு இப்போ புரியுது நிஜமாவே, ஏன் வந்து இங்கே எந்த மாற்றமும் வரல அப்படின்றது. ஸோ இந்த நெருப்பை அணைப்பது தான் வந்து நம்மளோட வேலை, நம்மளோட கல்வி, நம்மளோட இலக்கியம், எதெல்லாம் வந்து இன்டலெக்சுவல் என்ன சொல்கிற படைப்பு, என்ன வேணால் இன்டலெக்சுவல் டூல்ஸ் இருக்குல்ல, அந்த டூல்ஸ் எல்லாத்தையும் இந்த நெருப்பை அணைக்கிறதுக்கு நாம் பயன்படுத்தணும். அதுதான். அப்படி ஒன்று இங்கே நடக்கலை, அப்படி ஒன்று வந்து ரொம்ப கம்மியாக நடக்குது, ரொம்ப ரொம்ப மீகராக ரொம்ப கம்மியாக நடக்குது அப்படின்னு கூட சொல்ல முடியுமான்னு தெரில. அப்படி ஒன்று நடக்கலை, அந்த டூல்ஸ் எல்லாத்தையும் நாம் வேறு வேறு விஷயங்களுக்கு நாம் பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். அதனால இந்த நெருப்பு வந்து நம்மளை மொத்தமாக நம்ம ஜென்ரேஷன்ஸ் எல்லாத்தையும் வந்து அழிச்சு காலி பண்ணிகிட்ருக்கு அப்படின்றது தான். ஸோ இலக்கியம்ங்கிறது அது புனைவாக இருக்கலாம், அப்புனைவாக இருக்கலாம், என்ன வேணாலும் இருக்கலாம். எனக்கு அந்த நெருப்பு அணைக்கிறது தான் வந்து என்னோட முதன்மை பணி. இந்த நாட்டோட குடிமக்களாக நான் இங்கேருந்து இந்த என்னோட தலைமுறை முடியும் போது குறைஞ்சபட்சம் அட்லீஸ்ட் என்ன அளவுலையாவது இங்கே நடக்கிற அநீதிகளுக்கு எதிராக நான் ஒரு ரெசிஸ்ட் பண்ணியிருக்கேன், அதை கேள்விக்குட்படுத்தியிருக்கேன் அப்படிங்கிற ஒரு மன நிம்மதியாவது எனக்கு இருக்கணும்னு தான் நான் வந்து இந்த மாதிரியான விஷயங்களை எழுதுகிறேன். நன்றி தோழர்கள் அனைவருக்கும். தோழர் அதியநாதரிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நான் பொதுவாக வந்து எந்த படத்தை பற்றியும் எழுத மாட்டேன். ஆனால் தோழரோட அந்த thandakaaranyam பார்த்துட்டு அந்த படத்தை பற்றி எழுதினேன். ஏன்னா நான் அப்போ வந்து ஒரு அந்த ஃபேக் அந்த ஸ்கேன் நக்சல் சரண்டர் ஸ்கேண்டல் ரொம்ப பற்றி எரிஞ்சிட்டு இருந்தப்போ நான் வந்து ஜேர்னலிசம் ஃபீல்டில் இருந்தேன். ஸோ அது தெரியும் என்னென்னா ரொம்ப வாய்ஸ்லெஸ்ஸாக இருக்கிற, ரொம்ப அதாவது காட்டுக்குள்ளே எந்த வளர்ச்சியுமே இல்லாத ஒரு மனிதர்களை வச்சு கூட ஒரு ஊழல் பண்ண முடியும் அப்படின்றது இருக்குல்ல, அது அப்படியே உண்மையிலே ஹார்ட் அட்டாக் வந்த மொமெண்ட்டாக இருந்தது. அதை வந்து இவர் ஒரு மாஸ் மீடியாவில் ஒரு திரைப்படமாக எடுத்தது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த மாதிரி விஷயங்கள் தான் நிறைய வரணும்னு நினைக்கிறேன். எல்லா தோழர்களுக்கும் என்னோடய வாழ்த்துக்கள். கார்த்திக் தோழர் நேற்று தான் அந்த ஒயிட் நைட்ஸ் வீடியோ வந்து அனுப்பிச்சிருந்தாரு. ஸோ என்னோட நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். தோழர் சுசீந்திரா பயங்கரமான டிராஃபிக்கில் வந்து நிறைய கவிதை வாசித்த தோழர் பேர்கள்லாம் ஞாபகம் இல்லை. என்னை வந்து வரதராஜன் தான் வந்து தொடர்ச்சியாக என் கூட பேசி கோஆர்டினேட் பண்ணி தான் நிகழ்ச்சிக்கு எப்படியாவது வந்துருங்க தோழர், வர முடியலன்னு மட்டும் சொல்லிடாதீங்கன்னு சொல்லி. ஸோ நாங்கள் தமுஎகச விருது வாங்கும் போதே ஆதவன் தோழர் சொன்னார், எல்லா கிளையிலேருந்தும் அழைப்பு வரும், எழுத்தாளர்கள் வந்து கண்டிப்பாக போகணும்னு சொல்லி. ஸோ இது எங்களுக்கு வந்து பெருமை, ரொம்ப மகிழ்ச்சி இந்த வாய்ப்பு. நன்றி.